Hello friends, welcome to Coimbatore A to Z Carpet. நான் உங்களுக்கு இன்னைக்கு காட்ட போறேன் பாத்தீங்கன்னா flooring vinyl carpet. Flooring vinyl carpet எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு கார்பெட் கீழே போட்டிருக்கோம் பாருங்க. டைல்ஸ்க்கு பதிலா அதை வந்து கார்பெட் யூஸ் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லா பக்கா ஃப்ளோரிங். இதோட லைஃப் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு டு பத்து வருஷம் உங்களுக்கு லைஃப் வரப்போகுது. இதுலயே அதே மாதிரி உங்களுக்கு இதை ஃப்ளோர்ல வந்து பேஸ்ட் பண்றது தான் எஸ்ஆர் பேஸ்ட் வச்சுட்டு. இல்ல நிறைய டிசைன் இருக்கு இந்த மாதிரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உட்டன் டிசைன் மாதிரி உங்களுக்கு. அதுல டைல்ஸ், இதுல டைல்ஸ் டிசைன் இருக்கு. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப், டெய்லி மாப் பண்ணி தொடச்சிக்கலாம் உங்களுக்கு. ஆன்டி ஸ்கிட்டா இருக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் வரும் உங்களுக்கு. இதுல கார்பெட்ல இதுல நிறைய டிசைன் இருக்கு பாருங்க உங்களுக்கு. இதுல இந்த டிசைன் உட்டன் டிசைன் இருக்கு, அதுல டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு, டைல்ஸ் மாதிரி டிசைன் எல்லாம் இருக்கு. இப்ப இதுல கொஞ்சம் லைட் கலர்லாம் வேணும்னா இந்த லைட் கலர்லாம் உங்களுக்கு போடலாம். இதுல இது மாதிரி இருக்கு, பிளெயின் மாதிரி டெக்ஸ்சர் மாதிரி டிசைன் வேணும், ஒயிட் கலர் வேணும்.